உங்கள் பேருங்கண்ணே?
ஆ சரி. என் பேர் முத்துசாமி.
ஆ, இது
இது இது வந்து பதியம் வாங்காததுக்கு முன்னாடி ரெண்டு மூணு சால் உழவு போட்டாங்க.
ஆ
மூணு சால் உழவு போட்டு ஒரு வட்டம் எருவு ஆட்டு கெடை நுப்பாட்டினான்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பார் போட்டான்.
ஆ
ப எட்டு அடிக்கு ஒரு சாரி, எட்டு அடிக்கு ஒரு சாரி போட்டு பதியம் போய் ஒசூரில் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ ஆ ஆ
ஒசூரில் ஒரு பதியம் இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா ரேட்டு வருது.
ஆ
வாங்கிட்டு வந்து மூணு அடி மூணு அடிக்கு ஒரு பதியம் வச்சோம்.
ஆ இப்போ செடிக்கு செடி மூணு அடியா?
ஆமாம், ரெண்டரை அடி மூணு அடி மண்ணை பொறுத்து நடலாம்.
ஆ
அதாவது வண்டல் மண் அந்த மாதிரினா ரெண்டரை அடி நடலாம், செங்காடுன்னா மூணு அடி.
ஆ ஆ ஆ ஆ
அந்த கேப்பில் நட்டான் நடுவோம். ஆனால் ரெண்டு அடிக்கு கம்மியாக வைக்கக்கூடாது பதியம். ரெண்டு அடி குறைஞ்சபட்சம் ரெண்டு அடி இருக்கணும் கே இடைவெளி.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி நட்டு அடுத்து வந்து ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் கழித்து டிஏபி அடி உரமாக போடுவோம்.
ஆ
கன்று தளவு கொடுத்ததுக்கப்புறம்
ஒரு ஏக்கருக்கு என்ன அளவு கொடுக்குவீங்க?
ஒரு ஏக்கருக்கு ஒரு மூடை ஐம்பது கிலோ.
ஒரு மூடை. ஆ
சின்ன செடிங்கிறதுனால அவ்வளோதான் ஆரம்பத்தில் போடுவோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஒரு அறுபது நாள் நட்டு ஒரு ப அறுபது நாள் ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா பூ வர ஆரம்பிச்சிடும்.
ரெண்டு மாதத்துல வந்துடும்.
ரெண்டு மாதத்தில் வர ஆரம்பிச்சிடும்.
ஆ
அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு திரும்ப டிஏபி ரெண்டையும் கலந்து ஐம்பது ஐம்பது கிலோ நூறு கிலோ அளவுக்கு போட்டு திரும்ப மண் அணைப்போம் செடிக்கு.
ம் ஆ ஆ ஆ இப்போ கடலை புண்ணாக்கு ஊற வச்சு ஊற்றுவீங்களா, அப்படியே போட்டுருவீங்களா?
புண்ணாக்கு உரத்தோடு நாங்கள் கலந்து அப்படியே செடி செடிக்கு வச்சு அப்படியே இழுத்து கட்டி மண் அணைச்சிருவோம்.
ஆ ஆ
மண் மண் அணைச்சிட்டோம்னா அடுத்து அதுலேருந்து பூக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ ஆ ஆ
பாஞ்சு நாள் பத்து நாள் ஒரு வட்டம் மருந்து அடிக்கணும் கண்டிப்பாக. மருந்து கடையில் அந்த பூவை காமிச்சு அந்த பேனு, அந்த மஞ்சள் பேனு, அந்த மாதிரி கரு கருகல் செல்லு அந்த மாதிரி விழுகும்.
ம் ஆ செல்லு. ஆ ஆ
அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மருந்து கடையில் மருந்து கொடுப்பாங்க.
ஆ
அந்த இலைகளை பூக்களை கொண்டு போய் காமிச்சோம்னா அவங்க மருந்து கொடுப்பாங்க.
ஆ
அதை வச்சு நாங்கள் மருந்து பாஞ்சு நாளைக்கு ஒரு வட்டம் மருந்து அடித்து, குறைஞ்சபட்சம் பாஞ்சு நாளைக்கு ஒரு வட்டமாக தான் அடிக்கணும். இல்லாட்டி பூ எடுக்க முடியாது.
பூ சொட்டை பூவாக போயிடும், இல்லாட்டி பறக்கிற பூச்சி நிறையா இருக்கும்.
ஆ எடுக்க முடியாது. ஆமாம், பூக்காது. ஆமாம், அப்படியே பூராமே கருகி மொட்டா நின்றுடும்.
ஆ
ஆ பத்து நாள் பாஞ்சு நாளுக்குள்ளே மருந்து அடிச்சிடணும்.
பூவெல்லாம் எப்படிண்ணே எடுக்கிறது?
ஆனால் ஒரு ஏக்கர் ஆ பூ டெய்லி எடுக்கலாங்க.
ஆ ஆ
டெய்லியும் ஒரு இது வந்து அரை அரை ஏக்கர் தான், ஐம்பது சென்ட்டு தான்.
ஆ
ஒரு ஏக்கர்லாம் வச்சோம்னா டெய்லி இருபது கிலோ எடுக்கலாம்.
இருபது கிலோ.
ஆ இருபது கிலோ நார்மலாக இருபது கிலோ எடுக்கலாம்.
ஆ
அதுக்கு மேலேயும் வரும். ஆனால் குறைஞ்சபட்சம் இருபது கிலோ வரும்.
ஆ ஆ
எடுத்து நாங்கள் திண்டுக்கல் மார்க்கெட்டுக்கு கொண்டு போவோம்.
ஆ பூ விலையெல்லாம் பரவாயில்லையாண்ணே?
விலை ஒரு டைமில் விசேஷ நாள், முகூர்த்த நாள் அந்த மாதிரி வரையில விலை நூறுரூவா, இரநூறுவா, நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகும்.
ஆ
நார்மலாக ஐம்பது அறுபது அந்த ரேஞ்சு கம்மியெல்லாம் விற்கும்.
இது வந்து ஒரு ஏக்கர் நட்டால் ரெண்டு ஆள் எடுத்துடலாமா பூவு?
ஒரு ஏக்கர் நட்டால் ரெண்டு ஆள் எடுக்கலாம்னா ரெண்டு ஆள் எடுத்தால் வந்து இருபது கிலோ பூ ரெண்டு ஆள் எடுக்கணும்னா மூணு மணி நேரம் ஆயிரும்.
மூணு மணி நேரம்.
ஆ அதே நேரத்தில் நாலு ஆள் எடுத்தோம்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் எடுத்துடலாம். ஆ ஆ ஈஸியான வேலை.
ஆ இது வந்து ஈஸியான வேலை கொஞ்சம், அதனால ரோஸ் நட்டிருக்கீங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணே, நன்றிங்கண்ணே.
ஆ சரி.